இணையவழி மனைப்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி வழங்கும் பொருட்டு வடிவமைக்கப்பட்டுள்ள இணையதளம் ஆன்லைன் PPA கவர்மெண்டின் வாயிலாக பொதுமக்கள் தங்கள் கட்ட உள்ள கட்டடத்திற்கான அனுமதிகளை பெறுவது பொருட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளதை கிராம சபை அங்கீகரித்தார். பொருள் 3, கோட்டூர் ஊராட்சியில் கட்டட அனுமதி பெறுதல். ஊரக பகுதியில் உள்ள ஒற்றை சாரார் முறையில் சுய சான்றின் அடிப்படையில் கொண்டு கட்டட அனுமதி பெறும் வகையில் ஒருங்கிணைக்கப்பட்ட நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்டு 2500 சதுரடி வரையிலான மனை பிரிவிற்கு 2500 வரையிலான கட்டிட பரப்பை அல்லது தரை மற்றும் முதல் தளம் கொண்ட குடியிருப்பு கட்டடம் கட்டுவதற்கு உடனடியாக பதிவின் மூலம் அனுமதி வழங்கப்படுவது கிராம சபை அங்கீகரிக்க. பொருள் 4, கோட்டூர் ஊராட்சியில் பொதுமக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி, தொழில் உரிமை கட்டணம் மற்றும் இதர வருவாய் இனங்களை இணையதள வசூல் வாயிலாக வசூல் செய்து கொண்டிருப்பதை கிராம சபை அங்கீகரிக்க. பொருள் 5, கோட்டூர் ஊராட்சியில் 2014-15ஆம் ஆண்டில் கோட்டூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளிலிருந்து 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறும் அனைத்து மாணவர் மாணவியர்களுக்கு உயர்கல்வி சேர்க்கை செய்வதற்கு முழு முயற்சிகள் எடுத்து 100% உயர்கல்வி சேர்க்கையை கோட்டூர் இந்த கிராம சபையின் வாயிலாக அங்கீகரிக்கப்படுகிறது. பொருள் 6, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவ மாணவியர் இருப்பின் அவர்களை உடன் தேர்வில் தேறியுறும் மாணவ மாணவிகள் இருப்பின் அவர்களை உடனடி தேர்வு மூலம் தேர்ச்சி பெற வைத்து அவர்களையும் உயர்கல்வி சேர்க்க செய்வோம் என கிராம சபை அங்கீகரிக்க. பொருள் 7, கோட்டூர் ஊராட்சியில் பெண் குழந்தைகளின் பிறப்பு சதவீதம் அதிகரிக்கவும் ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதத்திற்கு நிகராக உயர்த்திடவும் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் செயல்பாட்டிற்கு நடவடிக்கைகளும் உறுதுணை புரிவோம். கருவில் வளரும் சிசுவின் பாலினத்தை எக்காரணத்தை கொண்டும் கண்டறியவோ முடிய மாட்டோம் என இந்த கிராம சபையின் வாயிலாக பொதுமக்களை அனைவரும் கேட்டுக்கொள்வது என கிராம சபை அங்கீகரிக்க. பொருள் 8, கோட்டூர் ஊராட்சியில் ஆரம்ப சுகாதாரம், ஊட்டச்சத்து, தாய் சேய் நலம் ஆகியவற்றை உறுதி செய்யும் விதமாக ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணியாளர்கள், ஆரம்ப சுகாதார நிலைய கிராம செவிலியர்கள் உள்ளிட்டோர்களை அடங்கிய பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது கிராம சபை அங்கீகரிக்க. கோட்டூர் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 2025-26ஆம் ஆண்டிற்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை கிராம சபை அங்கீகரிக்க.
கோட்டூர் ஊராட்சியில் ஆரம்ப சுகாதாரம், ஊட்டச்சத்து, தாய் சேய் நலம் ஆகியவற்றை உறுதி செய்யும் விதமாக கிராமங்களில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு செய்ய உள்ளதை கிராம சபை அங்கீகரிக்க. கோட்டூர் ஊராட்சியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு நடத்தப்படும் அரசு நலத்திட்டங்களை என்னென்ன என்பதை கிராம சபையின் வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளதை கிராம சபை அங்கீகரிக்க. கோட்டூர் ஊராட்சியில் வன உரிமை சட்டம் 2006 கீழ் விதி எண் 11/6.